வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு சொல்லி ஒரு புக்கு எழுதியிருக்கோம். அந்த புக்கு வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதை உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். அதில் வந்து ஜோதிடமும் மலர் மருத்துவமும், ஜோதிடமும் enkanitham, ஜோதிடமும் அதாவது நேமாலஜின்னு சொல்லுவாங்க, எழுத்துவியல். அதாவது ஒரு உங்களுடைய பெயர் வந்து ஆரம்பிப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய முதல் எழுத்து, அந்த எழுத்துக்கான மலர் மருத்துவம், இது எல்லாம் சேர்த்து ஒரே புக்காக நான் வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. மலர் மருத்துவம் வந்து ஜோதிடத்தில் எப்படி கம்பேர் பண்ணியிருக்கோம்னா, லக்னத்தினுடைய அந்த அதிபதியினுடைய கேரக்டரை வச்சு குணாதிசயங்கள். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் மேஷ ராசி அப்படின்னு வச்சுன்னா மேஷத்தினுடைய அதிபதி வந்து செவ்வாய் இல்லையா? செவ்வாயினுடைய காரத்துவம். ஏன்னா ஒரு வீட்டினுடைய அதிபதியினுடைய கேரக்டர் வந்து எந்த நாள்லையுமே வந்து மாறவே மாறாது இல்லைங்களா? அது வந்து அந்த வீட்டினுடைய அதிபதினா ஹவுஸ் ஓனர் மாதிரி அவர். அப்போ மேஷத்தில் செவ்வாய்னா அந்த மேஷத்தினுடைய அதிபதி அந்த கிரகத்தினுடைய பெயர் வந்து செவ்வாய். செவ்வாயினுடைய குணாதிசயங்கள் மாறாது. அதை பேஸ் பண்ணி அதே மாதிரி மேஷம், ரிஷிபம், அதுக்கப்புறம் வருஷம் எல்லாமே 12, கடைசியில் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கான மலர் மருந்துக்கள், 12 லக்னத்துக்கான மலர் மருந்துக்கள், 27 நட்சத்திரத்துக்கான மலர் மருந்துக்கள், 27 நட்சத்திரத்துக்கும் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், 27 நட்சத்திரத்துக்கும் எழுதியிருக்கேன், 4 பாதத்துக்கும் எழுதியிருக்கேன். அதே மாதிரி enkanithaத்துக்கும் எழுதியிருக்கேன். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் எந்தெந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு அதற்கான மலர் தீர்வுகளும் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் ஆல்ஃபபெட்டில் ஏ, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், இப்போ குமார் அப்படின்னா கே, என் பேர் வாசுதேவ் கண்ணன்னா வி, அந்த மாதிரி ஒரு ஒரு எழுத்துக்குமே நான் மலர் தீர்வுகள் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வாங்கி படித்து அதன் பிரகாரம் அதை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு பயன்பெறுங்க. அது இல்லாத கிரகங்களில் எப்படி எழுதியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு திசையில் குரு புத்தி, குரு திசையில் சனி புத்தி, குரு திசையில் புதன் புத்தி, குரு திசையில் கேது புத்தி, அது வரைக்கும் எழுதியிருக்கேன். இன் டெப்த் வரைக்கும் எழுதியிருக்கேன். அப்புறம் புக்கு இருக்கா இல்லையா சார், ஸ்டாக் இருக்கா இல்லையான்னு கேட்காதீங்க. இப்போ பிரிண்ட் ஆகிட்டே இருக்குது. பிரிண்ட் ஆகிட்டே இருக்க மீன்ஸ் இறக்கிட்டாங்க ஒரு லோடு. அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.